அருள் பெருஞ்சோதி அருள் பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருள் பெருஞ்சோதி எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க.
காலை வணக்கம் சுவாமி. இன்னைக்கு நம்ம நிறைய மகான்கள் பற்றி பேசியிருக்கிறோம், நிறைய வேறு கதைகள் பற்றி பேசிக்கிறோம். நம்ம அரசனுங்க கதையை பற்றி கொஞ்சம் கம்மியாக தான் பேசிக்கிறோம்னு நினைக்கிறேன். இன்றைக்கி ஏதாவது ஒரு அரசனு கதை சொல்லுங்கள் சாமி.
ஒரு அரசனும் மந்திரியும் காட்டு வழியாக குதிரையில் போய்கொண்டிருந்தார்கள். மதிய நேரம். அங்கே ஒரு குளத்து கரையில் பகுதியில் வெள்ளரி செடி ஒன்று இருந்தது. அந்த வெள்ளரி செடியில் வெள்ளரிக்காய் இருந்தது. அந்த காயை பார்த்த அரசன் அந்த காயை பிடுங்கி வர சொல்லி அரசனிடம் சொன்னார். அரசன் சொன்ன உடனே மந்திரி போய் அந்த காயை பிடுங்க போகும்போது அங்கே பக்கத்தில் வேலி மரவில் நிழலில் ஒரு வயதான பெரியவர் இருந்தார். அந்த பெரியவர், மந்திரியாரே, அதை பிடுங்காதீர்கள், அது கசக்கும் என்று சொல்ல, உடனே அந்த மந்திரியார், நான் மந்திரி என்று எப்படி தெரியும் என்று கேட்க, அந்த மந்திரியார் கேட்க அதுக்கு அந்த பெரியவர் சொன்னார், உன்னுடைய நடையிலிருந்தே எனக்கு தெரியும் மந்திரியார் என்று சொல்ல, சரி என்று கிளம்பி அரசனிடம் சென்று இந்த மாதிரி அந்த காய் கசக்கும் என்று ஒரு வயதான கண் தெரியாதவர் சொன்னார், அதனால் அந்த காயை பிடுங்காமல் வந்தேன் என்றார். அதற்கு அவர், கண் தெரியாதவருக்கு காய் கசக்கும் கசக்காதுங்கிறது எப்படி தெரியும்? வெள்ளரிக்காய் கசக்குமா? கசக்காது, போய் பிடுங்கி வாருங்கள் என்றார். திரும்பவும் அதைத்தான் சொன்னார் அந்த பெரியவர், பிடுங்காதீர்கள் என்று. இப்படி சொல்லுகிறார் என்று மறுபடியும் சொல்ல, உடனே அந்த காயை பிடுங்கி கடித்து பார்த்தார்கள், கசந்தது. அப்போ எப்படி இது கசக்கும் என்று சொன்னீர்கள் என்று அவரை கேட்க, அதற்கு அவர் சொன்னார், இந்த காய் எப்படி கசக்கும் என்றால், இந்த வழியிலே ஊர் மக்கள் எல்லாரும் இந்த பகுதியிலே நடந்து கொண்டிருப்பார்கள். அப்படி நடந்து கொண்டு இருக்கும்போது எப்படி இந்த காயை பார்த்து யாரும் பிடுங்காமல் எப்படி போவார்கள்? அது கசக்கும் என்று இந்த ஊர் மக்களுக்கே தெரியும், அதனால்தான் அதை பிடுங்காமல் விட்டிருந்தார்கள்.
அப்பொழுது அந்த அரசன் இப்பேற்பட்ட ஒரு பெரியவரை நமது அரண்மனைக்கு அழைத்து சென்று ஒரு ரூமில் தங்க வைத்து அந்த ரூமில் அவருக்கு அன்றாடம் ஒரு தயிர் சாதம், ஒரு பட்டை சாதம் கொடுத்தார்கள். உணவை சாப்பிட்டு கொண்டு அங்கு தங்கியிருக்கட்டும் என்றார். சரி என்று அதேபடி மந்திரி ஏற்பாடு செய்து அவரை அழைத்து கொண்டு போய் ஒரு ரூமிலே தங்க வைத்து அந்த ரூமிலே அவருக்கு அன்றாடம் தயிர் சாதம் ஒரு பொட்டணம் கொடுப்பார்கள். அதை சாப்பிட்டு கொண்டு அங்கே வாழ்ந்து கொண்டு இருந்தார். அப்படி வாழ்ந்து கொண்டு இருக்கும்போது அந்த அரச சபைக்கு ஒரு தங்க வேலை செய்யக்கூடியவர் 3 சிலையை, ஆண் சிலையை செய்து மனித உருவத்தை செய்து அங்கு கொண்டுட்டு வந்து இந்த 3க்கும் 3 விதமான குணங்கள் உண்டு. அந்த குணங்களை கண்டுபிடித்து சொல்பவர்கள் இந்த தங்கத்தை அப்படியே வைத்து கொள்ளலாம் என்று சொல்ல, அங்கே 3 உருவமும் ஒன்றாகத்தான் இருக்கிறது. அது எப்படி, அதில் குணம் எப்படி கண்டுபிடிப்பது, எல்லாமே சிலைதானே என்று சொல்லி யாருக்கும் எதுவும் தெரியவில்லை. அப்பொழுது அரசன் அந்த பெரியவரை அழைத்து வாருங்கள் என்றார். அழைத்து வந்தார்கள். இந்த மாதிரி உள்ளது, இதற்கு 3 விதமான குணங்கள் உண்டு என்றால் அது எப்படி கண்டுபிடிப்பது என்று கேட்டார். அதற்கு கொஞ்சம் தடுப்பமான ஒரு நூல் கொண்டு வாருங்கள் என்றார். நூலை கொண்டாந்து கொடுத்தார்கள். அந்த நூலை வைத்து ஒரு சிலையிலே காதுக்குள்ளே விட்டார். அந்த சிலைக்குள்ளே காதிலே விட இந்த பக்கம் காதிலே வெளியிலே வந்து விட்டது. திரும்ப உருவி விட்டுட்டு ரெண்டாவது சிலையில் காதுக்குள்ளே ஒன்றை விட்டார். அது அப்படியே ஒரே அல்லையிலே நின்று விட்டது. மூணாவது சிலையில் உள்ளே விடும்போது அது அப்படியே தொண்டை வழியாக உள்ளே கீழே உடம்புக்குள்ளே இறங்குச்சு. எடுத்து சொன்னார், இந்த மாதிரி இந்த சிலை வந்து யார் எதை சொன்னாலும் இந்த காதில் வாங்கி இந்த காதில் விட்டு போட்டு போயிடும். இந்த சிலை வந்து ஒரு காதிலேயே வாங்கி அந்த காதோடவே வெளியேற்றி விட்டு போயிடும், உள்ளே ஏற்றுக்காது. இந்த சிலை யார் எதை சொன்னாலும் உள்வாங்கி உடம்பிலே ஏற்றி அதனுடைய செயல்பாடு என்ன என்று ஆராய்ச்சி பண்ணக்கூடிய தகுதி படைத்தது இந்த சிலை என்று சொல்லி 3க்கு 3 விதமான இதை சொல்ல அந்த கொண்டுகிட்டு வந்த ஆசாரியார் அதை ஏற்று, இது உண்மையான பொருள், இதை நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லி விட்டு போய்விட்டார்.
அரசன் என்ன செய்தார்? அந்த தங்கத்தை அவர் வாங்கி கொடுத்தும் அவருக்கு ஒரு சாம்பார் சாதம் இன்றிலிருந்து அதிகமாக கொடுங்கள் என்று சொல்லிவிட்டு போய்விட்டார். அதோடு நின்றுவிட்டது. மறுபடியும் சில நாள் கழித்து ஒருவன் ரத்தின கல்லை கொண்டு வந்தான். அதில் 2 கல்லுகள், ஒன்று டூப்ளிகேட், ஒன்று சுத்தமான ரத்தனக்கல். இது எது உண்மையான கல் என்று சொல்லி ரத்தினம் எது போலி எதுன்னு கண்டுபிடித்து சொன்னால் அவர்கள் அதை வைத்து கொள்ளலாம் என்று சொல்லி சொன்னார். யார் பார்த்தாலும் இரண்டும் ஒன்றாகத்தானே இருக்கிறது, எப்படி கண்டுபிடிப்பது என்று சொல்லி அந்த கல்லை யாரும் கண்டுபிடிக்க முடியவில்லை. அப்பொழுது அரசன் இந்த பெரியவரை கூப்பிட சொன்னார். கூப்பிட்டு வந்தார்கள். இதை எப்படி கண்டுபிடிப்பது பார்த்து சொல்லுங்கள் என்றார். உடனே ஒரு பித்தளை தட்டு, நல்ல கனதியான தட்டு ஒன்று கொண்டு வாருங்கள் என்றார். கொண்டு வந்தார்கள். அதிலே இந்த 2 கல்லையும் வையுங்கள் என்று சொல்லி 2 கல்லையும் வைத்து வெளியில் கொண்டு போய் வெயிலில் ஒரு 2 மணி நேரம் வைத்து வாருங்கள் என்று சொல்ல உடனே அதை செய்தார்கள். ஒரு 2 மணி நேரம் அங்கே இருந்தது. அந்த கல்லில் சூடேறி அந்த தட்டோடு கொண்டுட்டு வந்து மின்னுக்கு வைத்தார்கள். கையில் எடுத்து பார்த்தால் இது போலி, இது கண்ணாடி, இது ரத்தினக்கல் என்று சொல்லி சொன்னார். அது எப்படி என்று சொன்னபோது, கண்ணாடியில் சூடேறும், சூரிய வெப்பம் ஏறும், ரத்தினக்கல்லில் ஏறாது. அதனால் இதில் பாருங்கள் சூடு இருக்காது, இது சூடு அப்படி என்றால் அது கண்ணாடி, இது உண்மையான ரத்தினக்கல் என்றார். ஆகா, கண்டுபிடித்து கரெக்டாக சொல்லிவிட்டீர்கள், நீங்களே வைத்துக் கொள்ளுங்கள் என்று போய்விட்டான். அரசன் என்ன செய்தான்? அவரை அழைத்து சென்று தனியாக ஒரு ரூம் வரையில் அழைத்து போய் அந்த ரூமில் வைத்து, நீங்கள் இத்தனையும் கண்டுபிடித்து சொல்கிறீர்கள், ஆனால் என்னை பற்றி ஒரு கருத்து சொல்லுங்கள் பார்க்கலாம் என்றார். உன்னை பற்றி நான் கருத்து சொல்வதற்கு என்ன இருக்கிறது? உன்னை பற்றி நான் என்னைக்கு அந்த ரூமிலே போய் தங்கினனோ அந்த மாடத்திலே ஒரு பேப்பரில் எழுதி வைத்திருக்கிறேன் உன்னை பற்றி, அதை போய் எடுத்து படித்து பார் தெரியும் அப்படின்னார். அங்கே போய் எடுத்து படித்து பார்த்தால், தாயின் இடத்தில் பால் குடித்து வளர்ந்தவன் அல்ல, சமையல்காரி இடத்தில் பால் குடித்து வளர்ந்தவன் நீ என்று சொல்லி எழுதி வைத்திருந்தார்.
அரசனுக்கு உடனே பீதி அடைஞ்சு, எப்படி கண்டுபிடித்தீர்கள் என்று கேட்டேன். பல பேர் சொல்ல கேள்விப்பட்டிருக்கிறேன், நீங்கள் எப்படி கண்டுபிடித்தீர்கள் என்று கேட்டேன். உன்னுடைய தாய் இடத்திலே பால் குடித்து வளர்ந்திருந்தால் உனக்கு இந்த புத்தி வராது. நான் எப்போ அந்த வெள்ளரிக்காய்க்கு சொன்னனோ அப்போவே எனக்கு தகுந்த உன் கழுத்திலே கிடக்கிற முத்துமாலை கழட்டி கொடுத்திருப்பாய், உன்னுடைய தாயின் இடத்திலே பால் குடித்து வளர்ந்திருந்தால். ரெண்டாவது, இந்த சிலைக்கு நான் சொன்னபோதே ஒரு ஊரைவே கொடுத்து அந்த ஊரைவே நீ அரசனாக இருந்து ஆட்சி பண்ணு என்று சொல்லுவாய். அப்படியெல்லாம் இருக்க உனக்கு தயிர் சோறும் சாம்பார் சாதம் தானே தெரிஞ்சது. ஒரு வேலைக்காரி வீட்டு வேலை செய்தால் அப்பொழுது அவள் சமைக்கும் போதே தன் வீட்டுக்கு கொண்டு போவதற்கு என்னென்ன தேவை என்று சொல்லி அதை செய்து வைத்து எடுத்து வைத்து விட்டுத்தான் போவாள். அதுபோல் சமையல்காரி எப்படி தன் சமையலை விட தனக்குத்தான் முக்கியம் என்று சொல்லி வாழ்வாளோ, அவளிடத்திலே நீ பால் குடித்து வளர்ந்ததினால் உனக்கு இந்த மாதிரி புத்தி ஏற்பட்டிருக்கு, உனக்கு அரசனுக்கு உண்டான புத்தி கிடையாது அப்படின்னு விளக்கம் சொன்னார். அதுபோல் நாம் எந்த தாயின் இடத்திலே பால் குடித்து வளர்கிறோமோ, தாய் நமக்கு எந்த எண்ணத்தில் பால் ஊட்டி வளர்த்தார்களோ அதுபோல் நமது வாழ்க்கையும் இருக்கும் என்று சொல்லி, அருள் பெருஞ்சோதி அருள் பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருள் பெருஞ்சோதி.